இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் தங்களுடைய நேரத்தை போட்டு அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடிய ஒவ்வொருவருத்தருக்கும் சைவ முன்னேற்ற சங்கத்தை சேர்ந்த அனைவருக்கும் ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். இனி வந்து நல்லா பா டான்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு, நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ரெடி தானே? இப்போ இல்லையா? டப்புன்னு போறீங்க, சாப்பாடை வாங்குறீங்க, வாரீங்க. Because நான் யாருன்றது உங்களுக்கு தெரியும், நீங்கள் யாருன்றது எனக்கு தெரியும், நாங்கள் யாருன்றது இந்த உலகத்துக்கே தெரியும். ஸோ நான் அடிக்கடி வந்து கைத்தட்டல் கை தட்டுங்க, நல்லா விசில் அடிங்க, இப்படியெல்லாம் கேட்க மாட்டேன். ஃபுல் செலிப்ரேஷன், அழகான பாட்டுக்கள். எங்களுடைய இசை புயல் ஏஆர் ரஹ்மான் இருக்கிறார் இல்லையா, அவருடைய ரிஹர்சலையே அவர் வந்து அப்படியே டிக்கெட்டை டிக்கெட் விற்று அவர் ரிஹர்சல் பார்க்க போவாங்களாம். அதே போல் நீங்கள் ரிஹர்சல் வந்திருக்கும் போதே தெரியும் டெம்போ இசைக்குழுவினர் எவ்வளோ அழகான இசை கொடுத்தாங்க, எவ்வளோ அழகான பாடல்கள் இந்த ஸ்டேஜுக்கு வரப்போகுது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் அங்கே நாலாவது வரியில் ஒரு ஜம்பர் போட்ட ஒரு அண் ஒரு அண்ணா இருந்தார். அவர் அப்போலேருந்து பாட்டெல்லாம் பாடி ரெடி, ஜனனி ஜனனியிலேருந்து அவர் ரெடியாக இருக்கார். ஸோ இனிமேல் நாங்கள் அதிகமாக ஒன்றும் பேச போவது கிடையாது, இதோட ஸ்டாப் பண்ணுறோம், பாடல்களை என்ஜாய் பண்ணுறோம். ஓகே, ரெடியா? எஸ், சரி. அதுக்கு முன்னதாக இந்த நிகழ்ச்சியின் ஸ்பான்சர்ஸை நாங்கள் பார்க்க வேண்டிய நேரம். இந்த நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்கி கொண்டிருப்பவர்கள் ரிவர்ஸ்வர், select estate agent, Sathash community centre, Satha and co, catering sponsor Banana Leaf, media sponsor Meivazhi T V, associate partners, um, associate sponsors Missus Sripathy Ponnuthurai, Missus Sivamani Selvaraja, Mister and Missus Balasingam and Mister Chinnathambi Senthichelvan. அவர்களுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. உங்களுடைய இந்த ஆதரவு எல்லாமே இந்த நிகழ்வு இவ்வளவு அழகாக இந்த மேடையேற முடியாது என்று கூறிக்கொண்டு முதலாவதாக உங்களுக்கு ஒரு அழகான பாடலை வழங்குவதற்காக நாங்கள் விஷ்ணு விசாகரட்னம் அவர்களை இந்த மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்து நாங்கள் வந்து எங்களுடைய விஷ்ணுவை வரவேற்றுக் கொள்வோம்.
Oh. Shiv Shakti Rati Janti Amama Rati Janti Amama Abhi Akka. Shiva Shakti शिवशक्त्या यतो यदि भवति शक्तः प्रभवितुं न चेदेवं देवो न कला कुशलः स्पन्दितुमपि। आ अगस्त्वाम् आराध्यां हरिहर विरिञ्चादिभिरवि प्रणन्तुं स्तोतुं मा कथमगन्ध पुण्यग प्रभवति। आ जननी जननी जगन्नी अगन्नी जननी जननी जगन्नी अगन्नी जगत्कारिणी परिपूरणिनी जगत्कारिणी परिपूरणिनी जगत्कारिणी परिपूरणिनी।
ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ.
जननी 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 जननी। ஒரு மான் மலவும் சிறு கூன் பிறையும் சடைவார் குழலும் பிடைவாகனமும்
சடைவார் குழலும் பிடைவாகனமும்
கொண்ட நாயகனின் குளிர் தேகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே
நின்ற நாயகியே இடபாகத்திலே.
ஜெகமோகினி நீ சிம்மவாகினி நீ
மோகினி நீ சிம்மவாகினி நீ.
ஜெகமோகினி நீ சிம்மவாகினி நீ.
ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ.
சதுர்வேதங்களும் பஞ்சபூதங்களும் ஷண்மார்க்கங்களும் சப்ததீர்த்தங்களும்
ஷண்மார்க்கங்களும் சப்ததீர்த்தங்களும்
அஷ்டயோகங்களும் நவயோகங்களும் தொழும் பூங்கழலே மலை மாமகளே
தொழும் பூங்கழலே மலை மாமகளே
அலை மாமகளே கலை மாமகளே
அலை மாமகளே கலை மாமகளே
அலை மாமகளே கலை மாமகளே
ஜனனி ஜனனி ஜெகனி அகமி ஜகத்காரணி பரிபூரணி
ஸ்வர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே
லிங்கரூபிணியே மூகாம்பிகையே
ஸ்வர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே
லிங்கரூபிணியே மூகாம்பிகையே
பல ஸ்தோத்திரங்கள் தர்ம சாஸ்திரங்கள் பணிந்தே புகழும் மணி நேத்திரங்கள்
பணிந்தே துவளும் மணி நேத்திரங்கள்
சக்தி பீடமும் நீ. ஆ, ஆ, சக்தி பீடமும் நீ, சர்வமோட்சமும் நீ.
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 ஜனனி ஜனனி ஜகமே அகமே ஜகத்காரணினி பரிபூரணினி.
ஜகத்காரணி நீ, பரிபூரணி நீ.
ஜனனி ஜனனி ஜகமே அகமே.
ஜனனி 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 ஜனனி.
ஜனனி ஜனனி ஜகமே அகமே. ஜனனி ஜனனி ஜகமே அகமே.
நாங்க ஒரு பெரிய கைதட்டல் எங்களோட விஷ்ணுக்கு கொடுக்கலாம். விஷ்ணு கேளுங்க, எப்படி இருந்துச்சு பாட்டு அப்படின்னு கேளுங்க.
A good. Good.
என்ன கேட்டீங்க?
Good. I need to them to scream.
Oh, you are speaking in English. No, I want you to ask in Tamil.
Yeah.
எப்படி இருந்தது பாட்டு? ரொம்ப நல்லா இருந்ததா? அப்போது நீங்க இதுல இருந்து ரஜிதா அக்கா கூட பேசுனீங்கல்ல, அக்கா எப்படி இருக்கிறீங்க?
அக்கா எப்படி இருக்கீங்கள்?
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருந்தது பாத்தீங்களா? சூப்பரா இருந்ததா?
I happy I happy teacher.
Bhagyashree நீங்க சொல்லுங்க, ஹாப்பியா நீங்க? அவர் கேக்குறார். Super happy.
Next song I'm singing Hey Minnale after I change.
Okay, எல்லாரும் இருங்க, அவர் ஹே மின்னலே பாடுறதுக்காக வர இருக்கிறார் திருப்ப. ஓகேயா?
Please, please.
So S, அவர் வந்து எங்களுடைய ஒரு ஸ்பெஷல் சைல்டு. அவர் அவர்கிட்ட நாங்கள் பார்த்தது இந்த ஸ்பெஷல் சைல்டு அவங்கள்ட்ட நாங்கள் பார்க்குற ஒரு விஷயம் அந்த கான்சன்ட்ரேஷன். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க அந்த பாடலை வந்து நீங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்குறீங்களோ அதே மாதிரியே பாடுவாங்க. அதை விட இன்னும் அதிகமாகவும் பாடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து கேட்குறது அதை மட்டும்தான் கேட்பாங்க. ஸோ அவர்கள்ட்ட இருந்து நாங்கள் படித்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. நிறைய பிள்ளைகளை நாங்கள் இந்த மேடையில் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய கைத்தட்டல் வந்து ஒரு பெரிய ஒரு ஊக்குவிப்பாக அவர்களுக்கு இருக்க போகிறது. ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை இன்னொரு தடவை எங்களுடைய விஷ்ணுக்காக பெரிய கைதட்டல் கொடுத்து கொண்டு தொடர்ந்து.